நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் குடும்ப தகராறு காரணமாக 2 மகன்களுடன் விஷம் குடித்த கூலி தொழிலாளி தற்கொலைக்கு முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராதாபுரம் கணபதி நகரைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான பாபுவுக்கும் அவரது மனைவி சீதாவுக்கும் இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. பாபுவுக்கு மது அருந்தும் பழக்கம் அதிகரித்ததால் சில வாரங்களுக்கு முன்பு சீதா தாய் வீட்டிற்கு சென்று அங்கேயே அழகு கூடத்தில் வேலை பார்த்து வந்ததாக தெரிகிறது. மனைவியின் பிரிவால் மன உளைச்சலில் இருந்த பாபு தொடர்ந்து வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்ததாகவும் குழந்தைகளை அவரது அண்ணன் கவனித்து வந்ததாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் மாலை பள்ளி முடித்து வீடு திரும்பிய குழந்தைகளுக்கு பாபு குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்து தானும் குடித்ததாக கூறப்படுகிறது. குளிர்பானத்தில் கசப்பு இருந்ததால் குழந்தைகள் அருகில் உள்ள உறவினர் வீட்டில் தகவல் தெரிவித்தனர். அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் உடனடியாக மூவரையும் ராதாபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்ட பொழுதும் நிலைமை மோசமாக இருந்ததால் நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.